உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்யின் பிரார்த்தனையை நிறைவேற்றிய அன்னை மரியாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜய்யின் பிரார்த்தனையை நிறைவேற்றிய அன்னை மரியாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் இவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்று கூறப்படுகிறது. அவருடைய தந்தை கிறிஸ்தவர், தாய் இந்து மதத்தை சார்ந்தவர். இவர் கிறிஸ்தவ மதத்தின் மீது ஆழ்ந்த பக்தியுள்ளவர் என்று கூறப்படுகிறது. இவருடைய இயற்பெயர் ஜோசப் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தை நிறுவியுள்ளார். அதன் இரண்டாவது மாநில மாநாட்டை இன்று மதுரையில் நடத்துகிறார். மதுரையில் நடைபெறும் மாநாட்டன்று கனமழை உண்டு என்று கூறப்பட்டது. மாநாடு நடக்குமா என்ற கேள்வி எழுந்தது. மழையால் மாநாடு பாதிக்கப்படும் என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவருடைய உத்தரவின்படி அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேற்றைய தினம் மதுரை தூய மரியன்னை பேராலயத்துக்கு சென்று மாநாட்டின் பொழுது மழை வரக்கூடாது என்று வேண்டியதாக கூறுகிறார்கள். அதே போன்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் நேற்று நேற்றும் இன்றும் தூய மரியன்னை பேராலயத்துக்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டு வருகிறார்கள். இன்று மழை இருக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் மழை இல்லை, நன்றாக வெயில் அடிக்கிறது. ஆக இன்னைக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. நடிகர் விஜய் அன்னை மரியாளிடம் மன்றாடும்படி கூறியுள்ளார், மழையால் மா மாநாடு பாதிக்கக்கூடாது என்று. இன்னைக்கு மாநாடு இல்லை. இன்னைக்கு மாநாடு நல்ல வெயில், நல்ல உச்சி வெயில் அடிக்குது. ஆக மாநாட்டுக்கு மழையால் எந்த தடையும் இல்லை. சிறப்பாக இன்று மாலை நடைபெறும். நடிகர் விஜய் அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியது என்று சொல்லலாம்.